இல்லைங்க பார்த்துக்கிட்டு தான் வேண்டு கொண்டு வந்து உங்களுக்கு ஒரு ஃபோன் பண்ணுமே.
வழியிடும். எனக்கு இப்போ ம் நீங்கள் இப்போ
அப்பாவோட வீடியோ கால் கேட்க போறீங்களே? ஆ, புது ஃபோன் ஒன்று எடுத்தால் வீடியோ கால் கேட்பீங்களா நான் அப்பாவோட? இப்போ என்ன எடுத்தால் கூட இப்போ ஓஎல் படிக்க கூட ஃபோன் இல்லை. ஏஎல் பெஸ்ட் ஏஎல் எடுத்தால் முடிச்சா அப்புறம் அதாவது இல்லை இல்லை இல்லையம்மா, ஏஎல் ரெண்டாவது தரம், ரெண்டாவது முதல் வருஷம் முடிச்சு அடுத்த வருஷத்தான் நாளை வந்து இப்போ தங்கச்சி வந்து அந்த கேக்குகள் அது போல் ஏதோ செய்கிறதானே.
எழுதுன அப்புறம் எழுது எழுது. அப்போ ஏழுக்கு நீங்கள் படிச்சுக்கொண்டு
அப்போ அதுக்கு வந்து டிக்டாக்ல இல்லாட்டி ஏதாச்சும் ஒரு இந்த விட்டால் அவங்களுக்குமே ஒரு என்னென்னு சொல்கிறது ஒரு ஓகே. பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் சிங்கர் பொம்மணி கிட்ட வந்து நிற்கிறோம். அதாவது கடுக்கிற சிங்கர் பொம்மணி கிட்ட இங்கே வந்து வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னு சொல்கிறது, இன்றைக்கு வாங்கி இன்றைக்கு வந்து சர்ப்ரைஸை வந்து நாங்கள் கொடுக்க போகிறோமே. அதனாலே வந்து இப்போ அண்ணாங்க பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபோன் ஒன்று வாங்கிட்டோம். இது வந்து ஒரு வருஷம் வாரண்டி கார்டு இங்கே வருங்க, ஒரு வருஷம் வாரண்டி.
நம்பலாம். பார்த்தாச்சு.
ஸோ அப்போ ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து தங்கச்சிக்கு அடுத்த ஃபோன். இங்கே வேறு ஆனால் எங்கடா தங்கச்சியை காணையிலேருந்து தங்கச்சி வீடியோ எடுத்து கொண்டிருக்கா. ஏம்மா வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறேன். அப்போ இதுதான். ஹாய் கயோஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் கைந்தன்.
அம்மா
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா எங்கேயம்மா நிற்கிறோம்?
நாங்கள் எங்களோட பள்ளைக்கிட்ட நிற்கிறோம்.
ஓ, இப்போ கொஞ்ச நாளாக அம்மாவோட இருந்தால் வீடியோலாம் எடுக்கிறது.
ம் ம்
என்ன செய்கிறது நம்ம அது சுச்சுவேஷனாக போட்டுது. அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா எங்களோட வீடியோ வந்து எடுக்கிறதுக்கு ஒரு ஆளை பிடிச்சிக்கிறோம். இதெல்லாம் பெருமாள் ஆள்லாம் வந்து வீடியோ எடுத்துக்கொண்டு நிற்கிறோம்.
இந்த நாள் தான் பெறும்.
அப்போ சரி பிள்ளை வழியாக தெரியல. அப்போ நாங்கள் அதையும் வந்து சொல்லிட்டு இப்போ முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று, அதாவது பார்த்தீங்கன்னா எங்களுடைய தங்கச்சி என்னம்மா, அதாவது எங்களுடைய தங்கச்சி ஒரே ஒரு தங்கச்சி தானே, ஒரே ஒரு தங்கச்சியில் பிறந்த நாள் வருது.
ம் ம்
அதுவும் வந்து 27ஆம் தேதி ஏதோ வருது போல இருக்குது.
27ஆம் தேதி.
அப்போ நாங்கள் முதலே ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்போம். அதாவது அந்த மதுங்கட மதிலுக்கெல்லாம் வந்து பெயிண்ட் அடிக்க போகிறோம் வந்து.
ஆ நாங்கள் ஒரு மடிக்கையில்
ஆனால் வந்து நாங்கள் பெயிண்ட் அடிக்கையில் பார்த்தோம்னா ஓகே இப்போ ஏதாச்சும் யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு இப்பத்த காலத்தில் வந்து ஒரு முக்கியமான ஒரு தேவையான ஒரு பொருள் பார்க்க ஒரு ஃபோன் வந்து முக்கியமே. நம்ம அது எல்லாருக்குமே வந்து முக்கியம். அதுக்கண்டு ஃபோன் எடுக்கிறதுக்குமே ஒரு வயசு ஒன்று இருக்குது. அதாவது இப்போ நார்மலாகவே இப்போ என்ன எடுத்தால் கூட இப்போ ஓஎல் படிக்க கூட ஃபோன் இல்லை. ஏஎல் பெஸ்ட் இயர் ஏஎல் எடுத்தால் முடிச்சா அப்புறம் அதாவது இல்லை இல்லை இல்லையம்மா, ஏஎல் ரெண்டாவது தரம், ரெண்டாவது முதல் வருஷம் முடிச்சு அடுத்த வருஷத்தை
எழுதுன அப்புறம் எடுத்து எழுது எடுத்து. அப்போ 7க்கு நீங்கள் படிச்சு கொண்டிருந்தீங்க.
18 19 வயசுல தான் நம்ம வந்து எனக்கு ஒரு ஃபோன் கூட எடுத்து தந்தோம்.
ஃபோன் எடுத்துக்கோ.
அது மட்டுமே வந்து நான் ஃபோன் கூட யூஸ் பண்ணதே இல்லை. அது வந்து முக்கியமாகவும் இல்லை. அந்த டைமில் வந்து எங்களுக்கு அந்த சூம் கிளாஸ்ன்றது பிறகுதான் வந்தது. அந்த 7 டைமில் உள்ள கடைசிக்கு வந்தது.
பிறகுதான்
அதுக்கு முதல்ல வந்து நான் ஃபோன் எடுத்துட்டேன். அது மட்டுமே வந்து ஃபோனுன்றதுக்கு வந்து அம்மா வந்து என்ன விடையில்லை. அதாவது ஃபோன் வந்து எடுக்கக்கூடாதுன்ற ஒரு அடிப்படையிலே வந்து அம்மா இருந்தவா. இப்போ அதே மாதிரி நாங்கள் சொல்லிக்கொண்டு இப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட தங்கச்சிக்கு வந்து கொஞ்சம் வயசு வந்து ஓகே தானே நம்ம.
ம்
இப்போ அதனாலே வந்து இப்போ தங்கச்சி வந்து அந்த கேக்குகள் அதுபோல் செய்கிறதானே.
சரி.
அப்போ அதுக்கு வந்து டிக்டாக்ல இல்லாட்டி ஏதாச்சும் ஒரு விட்டால் அவங்களுக்குமே ஒரு என்னென்னு சொல்கிறது ஒரு ஓர்டர் வார மாதிரியாகவும் இருக்கும். அதே சமயம் வந்து அவங்களுமே ஃபோனும் வந்து இல்லை, அதாவது வீட்டில் இருக்கிற ஃபோனை தான் வந்து பாவிக்கிறது. அப்போ அதுவும் வந்து ஒரு ஃபோன் வந்து நார்மலாக ஒரு நார்மலான விலைக்கு வந்து ஃபோன் வந்து எடுத்து கொடுக்க போகிறோம். அதாவது பர்த்டே என்று தான் எடுத்து கொடுப்போம்ட்டு பார்த்தது. அதாவது அப்பா எடுத்து கொடுக்க போகிறேன்னு சொன்னவர்.
ம்
அப்போ நாங்கள் இப்போவே வந்து இந்த தினமே வந்து ஃபோன் வந்து எடுக்க போகிறோம். அதாவது கொஞ்சம் தீபாவளியை முன்னிட்டு கொஞ்சம் ஆஃபர் ரோல் இருக்குதானே.
போ.
அப்போ அதனால் வந்து கொஞ்சம் விலையில பார்த்துக்கிட்டு என்ன சொல்கிறது ஒரு ஃபோன் எடுப்போம் மட்டும் தான் நாங்கள் நிற்கிறோம்.
ம்
அதாவது நானும் தம்பியும் தான் வந்து போகிறோம். அதாவது ஃபோன் எடுக்கிறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து வீடியோ பாருங்கள். அதுக்கு முதல்ல வந்து எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து இப்போ நாங்கள் சிங்கர் கொம்பனிலாம் போய் வாங்க போகிறோம் ஃபோன். என்னடா அங்கே கொஞ்சம் விலை குறைவாக இருக்குது போல இருக்குது.
அங்கே அங்கே கூப்பிடுங்க.
அப்போ அங்கே இருக்க பார்த்துட்டு இல்லாட்டி வெளியிடங்கள்ல எங்கேயாச்சும் பார்த்துக்கிட்டு தான் வேண்டும் வந்து உங்களுக்கு ஒரு ஃபோன் பண்ணுமே.
சரி, வழியிடாங்க. எனக்கு இப்போ ம் ஐயோ, நீங்கள் பார்க்க போனால் இன்னொரு சின்ன குழந்தைய தான் கேட்குறீங்க, உங்களுக்கு ஃபோன் பண்ண போகணும்.
அப்பாவோட வீடியோ கால் கேட்க போறீங்களே? ஆ, புது ஃபோன் ஒன்று எடுத்தால் வீடியோ கால் கேட்பீங்களா நான் அப்பாவோட? ஆனால் நாங்கள்லாம் உண்மையிலேயே ஒரு கட்டத்தில் எல்லாம் அம்மா வந்து ஃபோன் பாவிக்கப்படுறது இல்லை எங்களை எல்லாம். ஆனால் ஒரு கொஞ்சம் வயசு வந்தோடனே தான் அந்த ஃபோனுன்றதுக்கு பண்ணி தந்தது.
அது அந்த ஃபோனே வேண்டி தந்தேன் நான். அது பிறகுதான் வேண்டி தந்தேன்.
இப்போ தங்கச்சிக்குமே அப்படித்தான். இப்போ வீட்டெலாம் பாவிக்கிறது.
தங்கச்சிக்கும் இவ்வளோ வயசு ஆச்சுட்டு இருக்கிற ஃபோனை தானே அவ சில எனக்கு எடுத்து பாய்ப்பா கொள்ளுவோம். இப்போ கண்டு சொல்லி கொண்டு போகணும் அம்மான்னு சொல்லி எத்தனை நாளாக இதை பார்த்து கேட்டுக்கொண்டே இருக்கிறா.
அதுதான் அதுதான். அப்போ அதே வந்து இப்போ மன கஷ்டமாக இருக்கும் இல்லை.
அதால் நாங்கள்
போன வருஷமும் வீடியோவுக்கு வந்து பெருசான இந்த கதைக்க கொள்ளையில் தங்கச்சி நம்ம எடுத்து எடுத்து தரேன் ஆளுக்கு ஒரு ஆளுக்கு கையுடையதம்மா அங்கே இருக்கும் அதாவது கையுடையது.
எனக்கு அடுத்த எனக்கு ஆ நீங்கள் முதல் பாருங்க, சரி ஒன்று சொல்லி உங்களை.
ஓ அப்படியே பார்ப்போம், அப்படியே நில்லுவோம்.
ஆ பாருங்க, சரி சரிங்க, இப்போ நேரம் அப்படிங்க.
சரி, அதெல்லாம் கோணத்தெல்லாம் போகுது. சரியா, இப்படி இப்படி கொஞ்சம் சைட்டு பிடிச்சுங்க.
ஆ
ம், தெரியலையே பாருங்க.
ஒரு தலை தெரியல.
சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா நாங்கள் இடம் மாறிட்டோம். அதாவது கொஞ்சம் ஃபோன் வந்து பார்க்க போனோம். அதாவது சசிகா தான் வந்து வீடியோ எடுத்து கொண்டிருக்குது.
ஓ
அப்போ அதுக்கமே வந்து இப்போ நாங்கள் வேலைக்கு போவோமே, நம்ம போயிட்டு நாங்கள் ஃபோனை அப்படியே பார்த்துட்டு நாங்கள் தொடர்ச்சியாக வந்து வருவோமே.
ஓ ம்
ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் சிங்கர் கொம்பனி கிட்ட வந்து நிற்கிறோம். அதாவது பருத்துற சிங்கர் கொம்பனி கிட்ட இங்கே வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் வாங்க போகிறோம். நாங்கள் தொடர்ச்சியாக வந்து பார்க்கலாம். வாங்க. ஃபுல் சத்தமாக கிடக்கும், விளங்காது, விற்கும் இல்லை தானே. இங்கே வந்து நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா ஃபோன் வந்து வாங்க போகிறோம். அதாவது ஃபோன் நீங்கள் உங்களுக்கு வேணும் ஃபோன்?
சரி.
ஆ, அதுலேருந்து எனக்கு ஃபோன் 34,999 ரூபா. மற்றது 42,999 ரூபா, 62,999 ரூபா. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தங்கச்சி வாங்க போகிறோம் 29,999 ரூபா, அதாவது 30,000 ரூபா மேக்ஸிமம். இந்த ஃபோன் தான் வந்து வாங்க போகிறோம். அதுவும் என்ன சொல்கிறது, இன்றைக்கு வாங்கி இன்றைக்கு வந்து சர்ப்ரைஸை வந்து நாங்கள் கொடுக்க போகிறோமே. அதனாலே வந்து இப்போ அண்ணாங்க சொல்லியாச்சு. அந்த அண்ணா நிற்கிறாரா? ரைட் அண்ணா.
குமரன்.
ஓ நிற்கிறார். நாங்கள் தொடர்ச்சியாக வந்து கதைப்போம். ஃபோனை முறை பார்த்துட்டு இருக்கோம்.
அவர் இல்லை, 22ஆம் தேதி சர்வீஸ் காட்டும். 22ஆம் தேதி மட்டும் போன் பண்ணி. அப்போ சர்வீஸ் எப்படியே காட்டும். 22ஆம் தேதி வந்து 23,000 ரூபா.
ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபோன் வந்து வாங்கிட்டோம். இது வந்து ஒரு வருஷம் புரண்டி காட்டுங்க வேறுங்க. ஒரு வருஷம் புரண்டி.
நம்பலாம், நம்பலாமா?
ஆ என்னங்க நம்ம தானே சொல்கிறேன்.
நம்பலாமா?
இவ்வளோ ஆசை. ஓகே,
ஓய்.
அப்பாட மோட்டர் சைக்கிள் பெட்ரோல் மாதிரி போகணுமா?
ஆ.
ஆ மண்ணெண்ணெய் நாம் மூத்தாக ஓடாதோ?
ஓ. சி.
ஆ
இல்லை.
சரி, அப்படி நான் வீட்டை போய் அம்மாக்களோட ரெண்டு முடிப்போமே, நான் சொல்றேன் வீடியோ வேணாம்.
ம்.
ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் ஃபோன் வந்து வாங்கிட்டோமே நம்ம. அதாவது ஃபோன் வந்து வாங்கிட்டோம். ஃபோன் எடுக்கிறதுக்குள்ள முதல்ல தாங்கள்லாம் ஓப்பன் பண்ணி எல்லாம் வடிவாக செய்துட்டோம்.
எல்லாம் தாங்க கொண்டு வந்தோடனே தாங்க நாங்கள் எடுத்தோடனே தாங்க கொண்டு வந்தெல்லாம் பிரித்து பார்த்தாச்சு.
ஓ, தாங்கள் பார்க்க பண்ணோம், லேட் ஆகிட்டுது நம்ம. ஓ, அப்போ ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து தங்கச்சிக்கு அடுத்த ஃபோன். இங்கே வேறு தொட்டோட.
ம்.
ஆனால் எங்கடா தங்கச்சியை காணையிலேருந்து தங்கச்சி வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறேன். ஏன்னாம்மா வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறேன். அப்போ இதுதான் வந்து தங்கச்சிக்கு அடுத்த ஃபோன். இதுக்கு என்ன பேர் அம்மா? வாசிங்க
வாசி பாருங்க என்ன பேர்.
வாசிங்க. கோனார்
என்ன போன எனக்கு வராதான் வாயில வராதான் பேர்.
X5e ஃபோன் வந்து உண்மைக்குமே ஓகே. அந்த ஃபோன் வந்து பாவிக்கலாம். நல்ல ஃபோன் போல இருக்குது. நம்ம பெஸ்ட் டைம் பார்க்குறோம் தெரியுமா? பொட்டியை வச்சிருங்க, தேவைப்படும். கச்சான ஒரு நான் போடலாம்.
ம்.
பரத் இதுக்குள்ள வந்து என்ன சொல்கிறது, என்ன புரண்டி காட்டும்.
தொண்டி கேட்டால் அடியில் இருக்கு.
ம்
இதோட வந்தா
ரைட், இதையும் பிடிங்கோ. இது பார்த்தீங்கன்னா நார்மலாக ஃபோனுக்கு வர கவர். ஃபோனு சத்தம் கேட்குது சண்டை வாடல குளாருது. என்ன செஞ்சுட்டு போல ஃபோனு நம்ம. இதான் வந்து ஃபோனுண்ட வந்து கவர்.
இந்த கவர்.
ஃபோன் கவர் வந்து ஐஃபோன் மாதிரி கிடக்குது.
ம்.
ஐஃபோன் தான் எடுத்து கொடுத்துட்டாங்க இந்த கடைசியாக வந்த மாடல்.
ஐஃபோன் ஐஃபோன். ம்.
ஓ
அதான் பார்க்க தெரியுது.
ம் அம்மாவுக்கும் வந்து ஃபோன் ஒன்று எடுத்து கொடுக்க தான் போகணும். சரியோ?
அது 50 வயசு பிறந்த நாள்.
யோசிக்காங்க. 50 வயசு பிறந்த நாளுக்கு வந்து சொல்லலாமா?
ம் ம்
இப்போ எத்தனை வயசு?
இப்போ எனக்கு என்ன 19.
19 வயசு, 20 வயசு ஆகிட்டோம். போட்டோம் பார்ப்போமா?
ம்
சரி, ஓகே. இங்கே பார்த்தீங்கன்னா
இதுதான்
இதான் வந்து ஃபோன். ஃபோன் நல்லா தான் கிடக்கு தெரியுமா? கிட்ட கொண்டாங்க. இங்கே ஃபோனை பாருங்க, வேறு லெவலில் இருக்குதோ.
ஃபோன் இந்த வடிவை பாருங்க, 4 கேமரா.
இங்கே
ம்
4 கேமரா எல்லாம் ஆன் பண்ணியாச்சு. ஓ, வேறு லெவலில் இருக்கா இங்கே.
இதுக்கெல்லாம் புரண்டி காட்டலாம் இருக்கு.
ஆனால் சார்ஜர் ஒன்றே காணே அம்மா.
சார்ஜர் ஒன்றே எல்லாம் எடுத்துட்டு சார்ஜர்லாம் பிச்சை எடுத்தாச்சு எல்லாம்.
சார்ஜர் எல்லாம் வந்து எல்லாம் என்னென்னு சொல்கிறது, ஃபோன் வந்து வீடியோ வந்து காட்டுறது புதுசான இல்லை.
ம்
அவையில் தாங்கெல்லாம் பார்த்து தாங்கெல்லாம் ஓப்பன் பண்ணி இல்லை தாங்கெல்லாம் செய்தாச்சு. இங்கே வந்து அந்த ஊசி, அதாவது அந்த இது அந்த சிம்மல் கலட்டுறதம்மா.
செய்தாச்சு. அது இதே விட்டுட்டு வந்து திரும்ப போய் எடுப்பாரு.
திருப்பி போய் எடுத்துக்கொண்டு வந்தேன் நான் போய்.
ஆ அப்படிதான்.
ஓ,
இதை இதுக்கு வைங்க பத்திரம்.
இது தேவையில்ல, ஊசியாலையும் கலட்டலாம். கொஞ்சம் ஃபோனோட வந்தபடியாக கொஞ்சம் ஓகே. இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பருத்துற சிங்கர்லாம் வந்து வாங்கினாங்க. நீங்கள் பார்த்தாக்களே தெரிஞ்சிருக்கும். ஸோ நார்மலாக வந்து நாங்கள் காட்டினாங்க. அதாவது ஆட்கள் நிறைய பேர் இருந்தபடியாக பெருசாக வந்து மூவஞ்சி காட்டையில்
ம்
மேடம் நாங்கள் ஃபோனை காட்டுவோம். உண்மைக்குமே நல்ல ஒரு ஃபோன் ஒன்றுன்னு தான் சொன்னது.
எல்லாரும் சொன்னாங்க நல்லா நல்லா இருக்குன்னு சொல்லி.
ஓ, நல்ல ஃபோன், நல்ல ஃபோனுன்னு தான் சொன்னது எல்லாருமே வந்து. சும்மா ஏன் சும்மா ஆடம்பரமாக வந்து நிறைய விலைக்கு வாங்கலாம்.
ம்
ஆனால் ஓகே, இப்போதைய பாட்டுக்கு கொஞ்சம் நம்ம பார்ப்போம். அப்புறம் எடுக்கிறாங்க வேறு ஃபோன் இல்லை.
எடுக்கிறதானே.
இல்லை அவன் இனிமாமா உழைச்சி எடுப்பாதானேம்மா.
ம்
கேக்கு லோடர் ரோல் வரும் தானே. அப்போ அது வரல செய்தா சரிதானே.
சரி,
எப்படிங்கோ இது வந்து யூடியூப்பும் செய்யலாம் போலே தெரியுமா? நல்லா தான் கிடக்கு. கமராவில் எல்லாம் ஓகே தெரியுமா? நல்லா தான் கிடக்கு தெரியுமா?
நல்லா தான் இருக்கு. நல்லா கிளியர் உண்மையிலே நல்லா என்ன கிளியராக இருக்கு.
ஆமாம், நல்லா தான் கிடக்கு. இங்கே இங்கே நல்லா கிளியராக இருக்கு இங்கே.
என்ன நல்லா இருக்கு, உண்மையிலே நல்லா இருக்கு. வீடியோ எடுக்கலாம் போல இருக்கு. அப்படி ஒரு கிளியர், அப்படி ஒரு கிளியர்.
அதுதான் எங்கட போனால் கூட நல்லது போல இருக்கம்மா.
ஆ அப்போ நாங்கள் இதை வீடியோ எடுத்து விடுவோம். நல்லா இருக்கு.
இதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து தங்கச்சிக்கு எடுத்த ஃபோன் உண்டு. அந்த ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனோட விலை வந்து நீங்கள் போனால் பார்த்து செய்யலாம். விலை சொல்கிறேன், விலை வந்து சொல்ல வேண்டாம்.
விலை சொல்ல வேணாமோ?
ஓ, அதுக்காக நீங்கள் பெருசாக யோசிக்கக்கூடாது. ஓகே, நல்ல ஃபோன். அப்போ நாங்கள் இது பார்த்தீங்கன்னா தங்கச்சியின் பிறந்த நாளுக்காண்டி வந்து அப்பா வந்து வேண்டி கொடுத்தது. அப்போ அதை வந்து நாங்கள் ஒரு வீடியோ வந்து எடுத்தால் கொஞ்சம் வீடியோ இருக்குன்னு தானேன்றபடியே நாங்கள் போட்டிருக்கிறோம்.
ம்
ஓகே, வேறு என்ன சொல்ல போகிறீங்களே அம்மா?
ஒன் பண்ணி காட்டுங்க அக்கா, ஒன் பண்ணி காட்டுங்க.
எது ஒன் பண்ணியாச்சு இங்கே?
ஒன் பண்ணியாச்சு.
ஓ ஓ இங்கே ஒன் பண்ணியாச்சா?
ம்
இப்படி தானே போட்டுருவா? இப்படி இங்கே இருமா.
அப்போ இது நீங்கள் அப்போ என்ன எடுத்து கொடுக்க போகிறீங்க பிறந்த நாளுக்கு? அப்பா இதை எடுத்து கொடுத்தவர், நீங்கள் என்ன எடுத்து கொடுக்க போகிறீங்க?
ஓ, நான் என்னையே கொடுத்துட்டேனே தங்கச்சிக்கு, கூட பிறந்த சவரம் இல்லை. ஒப்போ இது ஒப்போ நல்லா இருக்கு. நம்ம அம்மா தான் எனக்கு வந்து பிடிச்சிருக்கு. நல்ல ஃபோன். அந்த கருப்பு இது அந்த கேமரா வந்து தான் எனக்கு உண்மையிலேயே நல்லா பிடிச்சிருக்கு சத்தியமா. இந்த அந்த கேமராவே உண்டு. ஆனால் இதுக்கு வந்து
27ஆம் தேதி பிறந்த நாளுக்கு போய் ஃபோன் எடுத்தாச்சு. என்ன அது
இப்போ ஃபோன் எடுத்தாச்சு. பிறகு வந்து யோசிக்கிற சில பேர் வந்து கமெண்ட் பண்ணுவேன், நம்ம என்னடா ஃபோன் எல்லாம் எடுத்து கொடுக்குறது அந்த வயசுலேயே. ஆனால் ஓகே, வயசு ஓகே தானே அம்மா.
வயசு ஓகேயான வயசு தானே.
அப்போ அதனால் வந்து தான் நான் எடுத்து கொடுத்தது ஓகே. மற்றபடி வந்து என்னென்னு சொல்கிற ஒரு முக்கியமாக ஒரு தொழில் சம்மந்தப்பட்டமான ஒரு இதுக்கும் தான் வந்து மெயின் பண்ணி எடுத்து நாங்கள்.
சம்மதப்பட்டு உதவுமோ?
அதாவது இந்த கேக் ரோல் செய்கிறதானா அதுல வந்து ஆர்டர் ரோல் வர மண்டபடியாக கேக் செய்து அதை ஒரு வீடியோ வந்து எடுத்து போடலாம் மண்டபடி தான் இன்றைக்கு விதுசம் கூட எல்லாம் அப்ளை பண்ணி இதெல்லாம் கொண்டு டிக்டாக் எல்லாம் செய்து கொடுத்துருக்குறேன்.
ம்
ஓகே, அது கொஞ்சம் என்னென்னு சொல்கிறது, இப்போ ஃபோனாக வந்து யூஸ் பண்ணாமல் இது கொஞ்சம் ஒரு தொழிலாண்டு நினைச்சு தான் ஃபோனும் வந்து வாங்கி கொடுத்தது.
வாங்கி கொடுத்தது
அந்த வகையில் வந்து ஓகே இது வந்து யூஸ் ஆகும்ன்றபடியாக ஒரு தேவைதானே. ஒரு பொருள் வந்து ஃபோனுன்றது கண்டிப்பான முறையில் ஒரு தேவை. அப்போ தேவையை விட இன்னும் ஒரு தேவை ஒன்று இருக்குது, அதாவது தொழில் சம்பந்தமான தேவையாகவும் இருக்குது.
சம்மதப்பட்டது.
அப்போ அதனாலேயே கொஞ்சம் வாங்கி கொடுக்கவும் கொஞ்சம் ஓகே இருந்தேன் நம்ம.
ம் ம்
அதாவது இப்போ இங்கே அடைய வச்சது
இப்படித்தான் ரோலிங் செய்தான் இருக்கிறது. என்ன செய்யறதுங்க? என்ன இது நாங்கள் இணைச்சாப்புற வருது.
அப்புறம் வந்து யோசிக்கக்கூடாது அப்புறம்.
அப்படித்தான் ரோலிங் தான்.
ம் ம் சரி ஓகே. அந்த வகையில் ஃபோனும் வந்து வாங்கியாச்சு. அவள் சந்தோஷமா அனிதா?
ஓ.
ஓம் ஓமன்னு சொல்லி அதே நம்ம பிறந்த நாள் தான் வந்து நாளை பார்ப்பீங்க, வழியால் வருவா.
பிறந்த நாளுடன் வெளியால வருவா.
சரி ஓகே.
ம்
இதோட வந்து
நான் பைக் எடுத்தேன்.
பைக் எடுத்து வரட்டுமா? கீ பர்த்டேக்கோ கீ பர்த்டேக்கு பைக் எடுத்து வரட்டுமா?
அனிதாக்கோ பிறந்த நாளுக்கோ கிட்னி நான் கொஞ்சம் இதாக தான் கிடக்கு, எனக்கு கொஞ்சம் காசு தேவை தான் பாப்போம்மா, நான் எடுத்து தரல.
அப்போ ஒரு குச்சியை கொடுத்துருவோம், ஒரு கோழி இல்லை.
ஓ சரி ஓகே. இதோட வந்து எங்கிட்ட வீடியோ முடிப்போமே.
ஓ
நம்ம போக போக இப்போ இந்த பைக்கு நின்னா வந்துடும் கூட சரி நிற்கிறது போல வீடியோ வந்து முடிச்சு கொள்வோம்.
ம் நிற்கப்புல
ஓகே, அடுத்த வீடியோவில் வந்து சந்திப்போம்.
இந்த பிறந்த நாளுக்கு பைக் எடுத்தாரு.
ஆமாம், பார்த்தீங்களா கதையில ஷேட்டு ஃபோன் எடுத்து
ஆயிடுச்சா? அப்படி அவ எங்களில் உள்ள புள்ள
சும்மா
கொடுத்தது இல்லை.
போன் எடுத்து கொடுத்தோமே, அதுதான் எங்களில் உள்ள புள்ள.
சும்மா சும்மா.
அதனால அவ எனக்கு பைக் கேட்குறான். ம்
அதுதான். சரி ஓகே. அந்த வகையில் வந்து இதோட வந்து எங்கட வீடியோ முடிச்சு கொள்கிறோம். எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க வேலை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் ஆகிடுங்கம்மா.
பாய்.